கோலகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலில் தேசிய முன்னணி வேட்பாளரை ஒற்றுமை கூட்டணி நிறுத்தவில்லை என்றால் அந்த தொகுதியில் தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொள்வதிலிருந்து விலகியிருக்கப் போவதாக மசீச அறிவித்துள்ளது. நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை நடந்த ஒரு கூட்டத்தில் கட்சியின் அரசியல் மேம்பாட்டுக் குழு இம்முடிவை எடுத்திருப்பதாக அது தெரிவித்துள்ளது. மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் மற்றும் தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் ஆகியோர் குறித்து சமூக வலைதளங்களில் பேசியதற்காக பூச்சோங் மஇகா தொகுதி தலைவரும் சிலாங்கூர் மாநில தகவல் பிரிவு தலைவருமான அவுதார் சிங் கட்சியில் இருந்து அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். மஇகாவை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது என்று தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் பேசிய சில தினங்களுக்கு பிறகு அக்கட்சியை சேர்ந்த ஒருவரே பேசியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று சமூக வலைதளங்களில் அவுதார் சிங் பேசியது கட்சி வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அந்த காணொலியில் மஇகாவை எந்த கொம்பனும் அசைத்து பார்க்க முடியாது என்று தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் பேசியிருப்பதற்கு அவுதார் சிங் பதிலடி கொடுத்துள்ளார். கட்சியில் தேசிய தலைவர் பதவிக்கும் துணைத் தலைவர் பதவிக்கும் நூற்றுக்கணக்கானோர் முன்மொழிவது மற்றும் வழிமொழிவதற்கு பதிலாக புத்ரா வாணிப மையத்தில் கூட்டம் நடத்த தயாரா என்று அவுதார் சிங் சவால் விடுத்துள்ளார். அப்போது தெரியும் எந்த கொம்பனையும் அசைத்து பார்க்க முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மஇகா எனும் கட்சி தேசிய தலைவருக்கோ அல்லது துணைத் தலைவருக்கோ சொந்தமான கட்சி அல்ல என்று குறிப்பிட்ட அவர், அவர்கள் இருவரும் கட்சியை சென்றியான் பெர்ஹாடாக நடத்தி வருகிறார்கள் என்று தெரிவித்துள்ளார். கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதி ஒற்றுமை அரசாங்கத்தின் எந்த உறுப்பு கட்சியின் கீழ் இருக்கிறதோ அந்த கட்சிக்குத்தான் இடைத்தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளிப்பது என்று காணப்பட்டுள்ள இணக்கத்தை தேசிய முன்னணி மதிப்பதாக தேசிய முன்னணியின் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான் தெரிவித்துள்ளார். இத்தொகுதி பக்காத்தான் ஹரப்பானுக்கு சொந்தமானது என்றும் அதன் இடைத்தேர்தல் பிரச்சாரங்களில் பங்கேற்கப் போவதில்லை என்று ஒற்றுமை அரசாங்கத்தில் இடம்பெற்றிருக்கும் கட்சிகள் கூறுவதில் அர்த்தம் ஏதும் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தொகுதிகளை நாம் மாற்றிக்கொள்வதற்கு இது ஒன்றும் பொது தேர்தல் அல்ல. ஆனால் ஒரு தொகுதியின் உறுப்பினர் இறந்துவிட்டால் அத்தொகுதியை தன் வசம் வைத்திருக்கும் கட்சிக்கே அங்கு போட்டியிட வாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும் அதுதான் முறை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய வெப்ப பருவநிலையை கருத்தில் கொண்டு குறுக்கு தட ஓட்டம் உட்பட எந்த ஒரு வெளிப்புற நடவடிக்கையிலும் மாணவர்கள் பங்கேற்பதற்கு முன்னர் தங்களின் பிள்ளைகளின் உடல் ஆரோக்கிய நிலையை பெற்றோர்களும் ஆசிரியர்களும் அறிந்து வைத்திருக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. கூடுதல் புறப்பாட நடவடிக்கைகளில் மாணவர்கள் ஈடுபட்டிருக்கும் போது எந்த ஒரு உடல் ஆரோக்கிய ஆபத்திலிருந்தும் பிள்ளைகள் அல்லது மாணவர்கள் பாதுகாக்கப்படுவது மிக முக்கியம் என்று சுகாதாரத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அமாட் வலியுறுத்தியுள்ளார். இது ஒரு கடுமையான நினைவுறுத்தல் என்றும் தங்களின் ஆற்றலுக்கு அப்பாற்பட்ட ஆபத்துகளுக்கு மாணவர்கள் இலக்காகிவிடக் கூடாது என்றும் அவர் தெரிவித்தார். உடலில் நீர் இழப்பு ஆபத்தை எதிர்நோக்குவதிலிருந்து பிள்ளைகள் தடுக்கப்படுவதற்கான வழிமுறைகள் குறித்த சுகாதார அமைச்சின் தொடர்ச்சியான அறிவுரை இது என்று அவர் தெரிவித்தார். கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்திலிருந்து துபாய் சென்று அங்கிருந்து துருக்கி இஸ்தான்புல் சென்ற பேரா ஈப்போவைச் சேர்ந்த 33 மலேசியர்கள் நாடு திரும்ப முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருப்பதாக அங்கிருந்து நமக்கு தகவல் கிடைத்துள்ளது. துருக்கி நாட்டிற்கு சுற்றுலா சென்ற அந்த 33 பேரும் செய்வதறியாது அங்கேயே சிக்கிக் கொண்டிருப்பதாக அந்த சுற்றுலாவில் கலந்து கொண்ட பயணிகளில் ஒருவரான 75 வயது ஏகாம்பரம் பெரியம்பிள்ளை தெரிவித்துள்ளார். நெகிரி செம்பிலான் ரந்தாவ் வின்சன் தோட்டத்தில் வீற்றிருக்கும் அருள்மிகு தேவி ஸ்ரீ மகா மாரியம்மன் கோயிலில் தமிழ் புத்தாண்டு சிறப்பு வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஓம்ஸ் அறவாரிய தலைவரும் மலேசிய அரிமா சங்கத்தின் தோற்றுநருமான ஓம்ஸ் பா தியாகராஜன், சிரம்பான்ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் பி குணசேகரன் உட்பட பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்வில் பேசிய ஓம்ஸ் பா தியாகராஜன், அந்நிய மொழியான சமஸ்கிருதத்தில்தான் பெரும்பாலான ஆலயங்களில் வழிபாடுகள் நடப்பதாகவும் தோட்டப்புற கோயில்களில்தான் தமிழில் திருமுறைகளை கேட்க முடிவதாகவும் கூறினார். புரியாத மொழியில் வழிபாடு நடக்கும் போது நமது பிள்ளைகளின் கவனம் திசை மாற வாய்ப்பு உள்ளது. அதுவே தமிழ் மொழியில் வழிபாடு என்றால் அவர்களும் சேர்ந்தே உச்சரிப்பார்கள் என்று ஓம்ஸ் பா தியாகராஜன் தெரிவித்தார். நம் குழந்தைகளுக்கு தேவாரம் மற்றும் திருக்குறள் சொல்லிக் கொடுத்தாலே கட்டொழுங்கில் அவர்கள் மிகச்சிறந்த மாணவர்களாக விளங்குவார்கள் என்று ஓம்ஸ் பா தியாகராஜன் வலியுறுத்தினார். மேலும் ஆலயத்திற்கான நன்கொடையை மேடையிலேயே அறிவித்த அவர் மேற்கொண்டும் உதவிகள் செய்ய தயாராக இருப்பதாக கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.